ஆமை 65 சாப்பிடுவேன், அரிசி கப்பல குறி பார்த்து சுடுவேன், திமுகவை ஒழிப்பேன். பாக்குறியா நீ?
வாய்ப்பில்லை ராஜா. முதல்ல தேர்தல் கவுன்சிலர் தேர்தலை ஜெயிச்சு காட்டுங்க.
எனக்கும் இவங்களுக்கு தான் போட்டியே. நான் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்.
யோ, உன் பேச்ச இங்க இருக்க யாருமே கேட்கலையா? யாரா இறங்கு.
Bro, not bro, it's very wrong bro, it's very wrong. Oh bro, நான் பண்ணை வீட்டுக்கே போறேன். போயிட்டு 6 மாசம் கழிச்சு வரேன் bro.
Bye bro, bye.
Ji,
Haji.
நாமளும் தப்பு தப்பா தமிழ் பேசுறோம். திருவள்ளூருக்கு காவி பெயிண்ட்லாம் அடிக்கிறோம். எல்லா வேஷமும் போட்டாச்சு. ஆனா ஓட்டு விழ மாட்டேங்குதே. எல்லோரும் கோயில் கோயிலா போய் சாமி கும்பிடுறாங்க. ஆனா நமக்கு ஓட்டு போட மாட்டேன்றாங்களே. அரே யாஜி,
தமிழ்நாடு இப்படி இருக்கு திராவிட முன்னேற்ற கழகமும் தான்.
ஆமாமா, அதனாலதான்
அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியல.
ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா
சரி.
மைக்கு.
இல்ல இல்ல,
ஹலோ.
போங்க.
ஹலோ.
தெரியல.
நான் பிற்படுத்தப்பட்டவன். எனக்கான இடஒதுக்கீடு கொடுத்தது திமுக.
நான் ஆதி திராவிடர் அறங்காவலர் குழுவில் இடஒதுக்கீடு, ஒடுக்கப்பட்டோர் உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்தது திமுக.
நான் திருநங்கை. எங்களை எவ்வளவு கேவலமா கூப்பிடுவாங்க தெரியுமா? எங்களுக்கு திருநங்கைங்கிற மரியாதையான பெயரையும் கொடுத்து நலவாரி அமைச்சது திமுக.
நான் ஒரு பெண், எனக்கான சொத்துரிமை உரிமை தொகை கொடுத்தது திமுக.
நான் மாற்றுத்திறனாளி, எங்களுக்கு இந்த பெயரையும் உரிமைகளையும் கொடுத்தது திமுக.
நான் மத சிறுபான்மை, மதவாத சக்திகளிடமிருந்து பாதுகாப்பு கொடுத்து எங்களுக்கான இடஒதுக்கீடு கொடுத்தது திமுக.
அதாகப்பட்டது. தமிழ்நாட்டு குடும்பத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா.